Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து மீல் மேக்கர் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? சப்பாத்திக்கு, சுட சுட சாப்பாட்டுக்கு, தோசைக்கு சூப்பரான அருமையாக இருக்குங்க.
Welcome to 10 Minute Cooking.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணி வச்சுருக்கேங்க. 2 கப் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். சுடுதண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் ஒரு போட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுடுங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு ஊற வச்சுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா அமுத்தி விட்டுருங்க. இப்போ இது 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, இந்த குழி கரண்டியில் 2 கரண்டி தயிர், புளிப்பில்லாத தயிராக சேர்த்திக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நல்லா ஊறி நல்லா இருக்கட்டுங்க. அப்படியே மூடி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பாதாம், அதையும் வந்து வெந்நீரில் ஊற வச்சுக்கலாங்க. அதையும் ஊற வச்சுக்கோங்க. அது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போது ஒரு தக்காளியை நம்ம அரைச்சி சேர்த்திக்கலாம். சின்ன தக்காளி இருந்தால் 2 தக்காளி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ 10 முந்திரியை அதையும் நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அதுவும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ பெரிய வெங்காயத்தை அதையும் நம்ம வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அந்த பெரிய வெங்காயத்து கூட ஒரு ஏலக்காய், பட்டை, சோம்பு அரை ஸ்பூன் அதையும் உள்ளே சேர்த்தி நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சி வந்து வச்சதுக்கப்புறங்க இப்போ நம்ம எண்ணெயை சேர்த்திக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்திட்டு இந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு அப்படியே போட்டால் எண்ணெயில் போட்டால் பொரிஞ்சு உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும் அப்படின்னா அப்படி போட்டுக்கோங்க. இல்லை அப்படி அந்த ஃப்ளேவர் பிடிக்கலன்னா வெங்காயத்துக்கூடயே அந்த பட்டை, சோம்பு, கிராம்பு அதெல்லாம் வந்து உள்ளே போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறங்க கருவேப்பந்தழை, அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளியை அதையும் நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி உள்ளே சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வரட்டுங்க. அந்த தண்ணியெல்லாம், தக்காளி இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா தொக்கு மாதிரி வரட்டும். பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா தொக்கு மாதிரி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்திக்கோங்க. புதினா தழை இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், சிக்கன் மசாலா 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அதையும் நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மேக்னேட் பண்ணி வச்ச மீல் மேக்கரை அதையும் நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம். அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தயிர், உப்பு, மிளகாய் தூளுக்கு பார்த்திங்களா, அதையே அலாசி உள்ளே ஊற்றிக்கோங்க. ஒரு 3 கிளாஸ் அளவு தண்ணியை ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா கொதித்து தண்ணி சுண்டி வரட்டும். இப்போ கடைசியில் கொதித்து வர டைமில் நம்ம வந்து முந்திரி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்திக்கலாங்க. முந்திரி சேர்த்திட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அந்த கிரேவி நல்லா திக்காகி வந்துச்சு பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி பதமாக வேணுமோ அந்த அளவுக்கு சுண்டை வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிக்கும், முந்திரி பேஸ்ட் அரைச்சி ஊற்றிருக்கோம் அப்படிங்கிறனால. இப்போது கடைசியில் கொத்தமல்லி தழை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த அளவுக்கு செமி கிரேவியாக இருக்குது. எனக்கு இந்த அளவுக்கு போதுமானதாக இருக்குங்க. சப்பாத்திக்கு இது சாப்பிடும்போது சூப்பராக அருமையாக இருக்குங்க. சப்பாத்திக்கு இந்த மீல் மேக்கர் கிரேவி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாங்க.
இதை புதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. பாய் பாய்.